தமிழ்நாட்டுல மிக கடினமான மலை பயணம் அப்படின்னு சொல்ற பருவத மலை, வெள்ளையங்கிரி மலை, சதுரகிரி மலை எல்லா மலை பயணங்களும் இந்த மலை பயணத்தோட கம்பேர் பண்ணும்போது எல்லாமே ட்ரைலர் தான். உண்மையான மெயின் பிக்சரு இந்த பொதிகை மலை அல்லது அகத்தியர் மலை அப்படின்னு சொல்லப்படுற இந்த மலை பயணம் தாங்க. இந்த மலை கடல் மட்டத்துல இருந்து கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இருநூறு அடி உயரம் கொண்டது. இது தமிழக கேரளா எல்லை பகுதியில மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்குங்க. தமிழக பகுதியில இருந்து இந்த மலைக்கு போறதுக்கு இப்ப அனுமதி கிடையாது. கேரளா பகுதியில இருந்து மட்டும்தான் நம்மளுக்கு அனுமதி தராங்க. இதற்கு அனுமதி வாங்குறதே மிகப்பெரிய சவாலான விஷயம். மூன்று நாள் கொண்ட இந்த மலை பயணத்துல முதல் நாள் பாத்தீங்கன்னா பதினாறு கிலோமீட்டர் அடர்ந்த காடுகள் வழியா நம்ம நடந்து போயிட்டு பொதிகை மலையோட அடிவாரத்துல இருக்கிற கேம்ப் பாயிண்ட்டுக்கு போயிடுவோம். இந்த நாள் காலையில ஏந்திரிச்சு அதிர்மலா கேம்ப் பாயிண்ட்ல இருந்து பொதிகை மலையோட உச்சியில இருக்க அகத்தியரை தரிசனம் செய்ய போறோம். இதற்கு மொத்த பயண தூரம் பாத்தீங்கன்னா வந்து பதினாலு கிலோமீட்டர். மலைகளை வந்து கயிறு கட்டி வச்சிருப்பாங்க. அந்த கயிறை பிடிச்சிட்டு தான் நம்ம ஏறுற மாதிரியே இருக்கும். அப்படி ஏற அனுபவம்லாம் வேற லெவல்ல இருக்கும். இவ்வளவு சிரமப்பட்டு ஏறினாக்கா ஆறாயிரத்தி இருநூறு அடி உயரத்துல இருக்க அகத்தியர் மாமுனியை தரிசனம் செய்யலாம். மூணாவது நாள் பாத்தீங்கன்னா வந்து அதிர்மலா கேம்ப் பாயிண்ட்ல நடக்க ஆரம்பிச்சு பதினாறு கிலோமீட்டர் வந்து அடர்ந்த காடு வழியா நடந்து மீண்டும் நம்ம போனக்காடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அசம்பிள் பாயிண்ட் வந்துருவோம். மொத்தம் இந்த மூணு நாள்ல நம்ம கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு மேல நடந்திருப்போம். கண்டிப்பா அகத்தியர் மலை பொதிகை மலை பயணம் வாழ்க்கையில ஒரு மறக்க முடியாத ஒரு பயணமா இருக்கும்.